East west north south இந்த நாலு ஏரியாலையும் எதை பற்றி பேசுகிறாங்களோ இல்லையோ, தலைவரோட கூலி படத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க, இன்னமும் பேசிக்கிட்டே இருக்கோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட இம்பேக்ட் அவ்வளோ பெருசாக இருக்குது. எஸ், Lokesh Kanagaraj அவர்களுடைய டைரக்ஷனில் நம்முடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் அவருடைய நடிப்பில் உருவாகிருக்க படம் தான் கூலி. இந்த படம் வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த படத்தை பற்றி எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக பேச்சுவார்த்தை நிறைய போயிட்டு இருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க கேஸ்ட் அண்ட் க்ரூ ரொம்ப பெருசாக இருக்கிறாங்க. ஒரு பக்கம் சத்யராஜ் சார் இருக்கார், ஒரு பக்கம் நாகார்ஜுனா சார் இருக்கார், இன்னொரு பக்கம் ஸ்ருதிகா சார் இருக்காங்க, ஒரு பக்கம் சோபிதா இருக்காரு. இப்படி நிறைய எக்கச்சக்கமாக ரசிகர் பட்டாளமே உள்ள இருக்கு. உபேந்திரா சார்லாம் இருக்கிறாரு. அப்போ யோசிச்சு பாருங்க படம் எப்படி இருக்க போகுது. கண்டிப்பா இந்த படம் ஆயிரம் கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. உண்மையும் கூட தான் அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் இந்த படத்துல இருந்து ஒவ்வொரு விஷயம் வெளியே வர வெளிவர இதுக்கான எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமா இருந்துகிட்டே இருக்கு. அண்ட் பவர் ஹவுஸ் சாங் கேட்டோம், எப்பா எப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. மோனிகா சாங் கேட்டோம், ஐயோ திரும்ப போடுங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லாமே கேட்டுட்டு இருக்க நம்ம இப்பவும் கேட்டுட்டு இந்த ஆகஸ்ட் பதினாலு சீக்கிரம் வரக்கூடாதா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கோம். எஸ், வரப்போகுது. அண்ட் உங்க எல்லாருக்கும் தெரியும் இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் கலந்த படமா தான் இருக்க போன்றது ஆப்வியஸ்லி நம்ம பார்க்கும்போதே தெரியுது. ஏன்னா உள்ள இருக்க கேஷ் பார்க்கும்போது இது அந்த மாதிரி ஒரு ஜானர் தான் இருக்கும். Lokesh கனகராஜ்னால என்ன இந்த மாதிரி தானே இருக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. இதெல்லாம் தாண்டி Lokesh Kanagaraj இது வரைக்கும் நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணிருக்காரு. கைதி பார்த்திருக்கோம், மாநகரம் பார்த்திருக்கோம், அண்ட் மாஸ்டர் பார்த்திருக்கோம், அண்ட் லியோ பார்த்திருக்கோம், விக்ரம் பார்த்திருக்கோம். இப்படிலாம் பார்த்துட்டு திடீர்னு கூலிக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்கன்றது ஷாக்கிங்காக இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா Lokesh Kanagaraj முதல் முறை ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறாரு. பட் படம் வேற லெவலில் இருக்க போது, ஆக்ஷனாக இருக்க போதுன்றது ரொம்ப தெளிவாக தெரியுது. கூலி ஸோ என்ன குக் பண்ணி வச்சிருக்காருனே தெரியல Lokesh Kanagaraj. ஸோ வெயிட் பண்ணுறோம். ஸோ அதெல்லாம் தாண்டி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் படத்துடைய ஆடியோ லான்ச்சில் தலைவர் என்ன பேசி வச்சிருக்காருன்றதுக்கெல்லாம் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணுவோம். ஸோ கூலி கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய மைல்கல் அடைய போகிறது டவுட்டே கிடையாது. ஸோ இதுக்கு முன்னாடி டூ பாயிண்ட் ஓ தான் பெரிய ஒரு வசூலில் இருக்குது. அதை உடைச்சிட்டு தலைவர் ரெக்கார்டை தலைவரே உடைக்க போறாருன்னு ரொம்ப தெளிவாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். கூலிக்காக நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம்.